மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் வந்து விபத்தில் வந்து இறந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நிதி உதவி கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு பொய்யான செய்தியை வந்து சொல்றாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, மாநாட்டுக்கு வரும்போது விபத்தில் இறந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தோழர்களுக்கு எல்லோருக்குமே வந்து நிதி உதவி நிவாரணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல அங்க விபத்தில் இறந்த அந்த குடும்பத்தினரோட பிள்ளைகளுக்கு வந்து கல்விக்கான கட்டணம்ங்கிறத முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு தமிழக வெற்றி கழகம். இந்த செய்தியெல்லாம் மறைச்சிட்டு அங்க பண்ணல, மாவட்ட செயலாளர் இறந்தார், அதுக்கு போல இதுக்கு போல, ஏன் அங்க போறாருன்னு கேட்குறீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, பாதிக்கப்பட்டவரை நேரடியாக போய் சந்திக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஆறுதல் மட்டுமே தவிர இதில் அரசியல் கிடையாது. விஜய் அவர்கள் நினைச்சிருந்தா இந்த இறப்பு நடந்த அன்றைய நாளே நேரடியாக போயிட்டு இருந்தாருன்னா மிகப்பெரிய அளவுல செய்தியாக மாறி இருக்கும், மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இருந்திருக்கும். இந்த விசாரணைக்கு எந்த ஒரு தடங்களுமே ஏற்படுத்தாத விதமாக தான் வந்து செயல்பட்டு இருக்கார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள். அவர்களுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் செயல்படுறாரு தவிர அரசியல் செய்யணும்னு நினைச்சிருந்தாருன்னா அன்றைக்கே களத்தில் வந்திருந்தாருன்னா ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்திருக்கும், ஒட்டுமொத்த நாடுமே வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டமாக மாறி இருக்கும். அப்படி இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வேண்டும் தான் நினைக்கிறாரு தவிர இதை அந்த அரசியல் செய்யணும்னு அப்படிங்கிற ஒரு எண்ணமே கிடையாது. 6ஆம் தேதி நடக்கக்கூடிய போராட்டமும் இது வந்து ஒரு அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து காவல்துறையில வந்து இனிமேல் நடக்கக்கூடாது. இப்போ வந்து காவல்துறை யாரு? தமிழ்நாட்டு மக்கள் தானே. காவல்துறையில பணியாற்றக்கூடியவர்கள் வந்து இந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது, இனிமேல் வந்து சரியா செயல்படணும், தவறு செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்படணும், இதன் பிறகு இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தலுக்காக தான் இந்த நிகழ்வை தவிர இதை வைத்து வந்து அரசியல் செய்யணுங்கிற ஒரு நோக்கமே தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது, தலைவர் விஜய் அவர்களுக்கும் கிடையாது அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன்.